வணக்கம். இந்த காலகட்டம் வந்து ரொம்ப மோசமான ஒரு காலகட்டம். அதனால இளைய தலைமுறை பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் பெரியாரோட வாழ்க்கை என்ன, வரலாறு என்ன, இந்த மாதிரியான விஷயங்களை படிச்சு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பெரியாரோட பெயரை இழிவுபடுத்துறதுக்காக பாசிசவாதிகள்னு கொஞ்சம் பேரு, சாதியவாதிகள்னு கொஞ்சம் பேரு, ஜால்ராவாதிகள்னு கொஞ்சம் பேர் கிளம்பி இருக்காங்க. அவங்களோட எண்ணம் எப்படி இருக்கு அப்படின்னா, இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு பெரியாரோட உண்மையான வரலாறு தெரிஞ்சிடக்கூடாது, அம்பேத்கரோட உண்மையான வரலாறு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கறதுலதான் இருக்கு.
கரெக்டா சொல்றானே. இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
சீமானுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம், சீமானுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல. வச்சு
பெரியார் குறித்து அவதூறாக கூறுவதாக கூறி பெரியார் அமைப்பினர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் வீட்டை முற்றுகையிட முயன்றனர்.
நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த ஆள் இங்க இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன்.
ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது.
கூடாதே, சிவன் ஏத்துக்க மாட்டானே.
சென்னை நீலாங்கரையில் உள்ள சீமான் இல்லத்தை முற்றுகையிட முயன்ற பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பினர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
சார், மேல கை வைக்காதீங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தனி ஆள் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
சீமான் வந்து பொய்யின் அடிப்படையில தான் அரசியல் செய்யக்கூடியவர்.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்? இது வச்சா தானே பத்து பேர் பயப்படுறா, நாலு பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது.
இதுக்கு பின்னாடியும் சீமான் பொய்யோட அரசியல் செய்யறதுக்கு நாங்க யாரும் அனுமதிக்க மாட்டோம்.
நாலு பன்னிக்குட்டி வாங்கிட்டாயா, வச்சு காசு சம்பாரிச்சுட்டேன். இவனுக்கிட்ட இந்த கொட்டையும் பட்டையும் காட்டி அமைச்சு காசு புடுங்கிறதுக்குள்ள உசுரே போயிருது.
பெரியாரை இந்த மண்ணிலிருந்து அகற்றணும்னு பல பேர் வந்திருக்கிறாங்க, பல பேர் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள் இன்னைக்கு எங்க இருக்கிறாங்கன்னு தெரியாது. சீமானெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, சீமானெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அந்த விஷயத்துல.
இந்த பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்?
சாமான்
என் தாத்தா அந்த காலத்திலேயே ஆயிரம் பேருக்கு சோறு போட்டவர்.
ஹோட்டல்ல சர்வரா இருந்தாரா?
சங்கியும் சொங்கியும் படிச்சிடத்தான் வேணும், கொஞ்சம் படிச்சா தானே பொது அறிவு ஏறும்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறேன். படிக்கிறேன்.
சீமான் வந்து அழிந்து போவதும் அரசியல் வந்து அப்புறப்படுத்தப்பட போவதும் உறுதி.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க.
சாமான்
நிச்சயமா அதை செய்வோம். முடிஞ்ச சீமானால் முடிஞ்ச பண்றதை பண்ண சொல்லுங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஆள் இல்லாம மேட போட்டு கலர் கலராரிலும் விடுவான்.
என் அண்ணன் போலீஸ், நான் பொறுக்கி. இனிமே நாங்க வச்சதான் சட்டம், நியாயம், தர்மம் எல்லாம். எவனாவது துள்ளிங்க தீவிடுவேன்.
பொய் பேசுனதுக்கு சீமான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
If you are bad, I am your dad.
Periyar அவர் கதைய கேளு, பல பேய்களை ஓட்டிய ஆளு இந்த சங்கிகளின் மீது.
எங்க சந்திக்கணுமோ அங்க நாங்க சந்திப்போம், எங்கெல்லாம் எதிர்கொள்ளுமோ அங்கெல்லாம் எதிர்கொள்ளும். சீமான் எவ்வளவு கோழை என்று எங்களுக்கு நல்லா தெரியும்.
என்ன மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
சங்கிகள் புத்தியோ மட்டும் பொய் செய்திகள் அள்ளி கொட்டும் பெரியாரவரின் மீது.
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
நீங்க பொது வெளியில விவாதத்துக்கு வர்றேன்னு சொன்னீங்க, நாங்கெல்லாம் தயார்னு சொன்னோம்.
அது வேற வாயி, இது நார வாயி.
இன்னைக்கு என்ன சொல்றீங்க? நான் உரிய இடத்துல கொடுப்போன்றீங்க.
பாஸ், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
எங்க கொடுக்குறேன்றீங்க? நீதிமன்றத்துல. நீதிமன்றத்துல கொடுக்கறத பொது வெளியில வைக்க வேண்டியதானே?
வெயிட்டிங்கா?
அப்ப இந்த அளவுக்கு கோழையான ஒரு சீமானுக்கு எதுக்கு இந்த வாய்ஸ் விடல்?
என்னால தாங்க முடியலையேடா.
பதினாறு ஆண்டுகளாக சீமானோட வாய்ஸ் விடலை நாங்க பார்த்துட்டோம்.
கண்டு விட்டாளையா, சூட்சமத்தை கண்டு விட்டாளே.
இந்த வாய்ஸ் விடலாம் வேற எங்கேயாவது வச்சுக்க சொல்லுங்க.
அந்த நாய்கிட்ட சொல்லி வை, மூஞ்சி தலையில வச்சு தரத்தரன்னு தேய்ச்சி போடுவேன்.
பத்திரிகையாளர் முன்னாடி வாய்ஸ் விடல பேசுறதெல்லாம் வேலை இல்ல, செயல்பாட்டாளர் நான் நிக்கிறோம். முடிஞ்சா சீமானுக்கு துணிச்சல் இருந்தால், நேர்மை இருந்தால், யோக்கியதை இருந்ததுன்னா சரிங்களா, நேரா வர சொல்லுங்க, நேருக்கு நேரா பேசுவோம். அதுக்கு முடியல அப்படின்னா நான் நீதிமன்றத்துல கொடுப்பேன்னா அப்புறம் எதுக்கு மேடையில பேசுறீங்க, பிரஸ்ல பேசிட்டு இருக்கிறீங்க? நீதிமன்றத்துல போய் பேச வேண்டியதானே.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
இதுக்கப்புறம் சீமான் போய் பேசுறலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. எங்க எதிர்கொள்ளுமோ அங்க எதிர்கொள்றோம். சீமான், இது வரைக்கும் நீங்கள் சந்திக்காத எதிரியை சந்திக்க போறீங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
நாங்க சொல்ற சீமானுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும். உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
நீ வாய்ஸ் அவடால் பேசிட்டு அவங்கள எதிர்த்து பேசுவோம், இவங்களை எதிர்த்து பேசுவோம் சொல்லி பதினாறு வருஷமா பிரஸ் மீட் தவிர எதுவும் நடத்தினது இல்ல.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
அதனால சீமான் இதற்கு மேலும் இதே போல பெரியாருக்கு அவதூறு பண்ணிட்டு இருந்தேன்னா எங்க எதிர்கொள்வோமோ அங்க எதிர்கொள்வோம். எங்களுக்கு அந்த எங்களுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கி.
எங்களுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது, சுயநலமும் கிடையாது. சீமானோ சுயநல அரசியலை ஒழித்து கட்டுவோம், பாத்துக்குவோம்.
மாட்டின் சிறுநீர் என்கின்ற கோமியம் மருந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அமிர்த நீர் என்று குறிப்பிடுகிறார்கள். அதை
தெரியாது போல இருக்கு நம்மளை பத்தி.
யாரு என்ன யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
நைன்டி அடிச்ச ஆம்பளை கூட நம்புவாங்க, ஆனா நைட்டி போட்ட ஆம்பளை யாரும் நம்ப மாட்டாங்க சார்.
ஜனங்க நம்ம ஃபீலிங்ஸ முழுசா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
மது குடிக்கிறது, மது எந்த நாட்டுல தடை இருக்கு? இங்க எதுக்கு தடை செய்யணும்? அது மனைவியோட உறவு வச்சு கூடாது, படக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்க.
பண்றது மோசம், இதுல பாசம் வேற.
கல் எமது உணவு, கல் எமது உரிமை. உனக்கு யாராமே ஆரன் யாராம நீ மட்டும் ரோட்ல ஆரன் அடிக்கலாம், நான் தண்ணி அடிக்கப்படாதா? உன் மடியில உட்காந்து அடிக்கட்டுமா? பையன் பயந்துட்டோம். கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை.
எனக்கு ஒரு பிரச்சனை எங்க இருந்து மாமா வரீங்க?
நாட்டுக்கு ஒண்ணுன்னா ஆர்மி வரும், ஊருக்கு ஒண்ணுன்னா போலீஸ் வரும், உனக்கு ஒண்ணுன்னா இந்த மாமே வரும்.
நீ வழக்கு போடுறியா போட்டுட்டாரு, நீ வழக்கு போடுறியா போட்டுட்டாரு.
இதெல்லாம் என்கிட்ட வேணாண்டி அம்மா. அடியே, நீ என்கிட்ட வம்பு பண்ணின.
எவ்வளவு வழக்குகளை வேண்டுமானாலும் சந்திக்க தயாரா இருக்க. வழக்குகளை நீங்கள் என் மீது போடுங்கள்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே.
மக்கள் நாம் தமிழருக்கு ஓட்டு போட தயாராயிட்டாங்க.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே. என்ன கேள்விப்பட்ட? இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்களா?
நாங்கள் இனி ஒருபோதும் மக்களை சந்திப்பதை நான் நிறுத்த போறது.
செம்ம காமெடி இல்ல?
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத.
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்செல்லாம் கொப்பளிச்சிருவாரு.
உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம்.
ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வருவான் போல தெரியுது.
நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கோ ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி பிட்டோம். இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற?
ஆமா, ஏன்டா நீ அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத.
டேய், இங்க பாரு, உன்னால உலக மகா முட்டாளா இருக்கிறியே, நீ ஒரு புது உலகத்தை உருவாக்க போறியா? அடிச்ச மௌன செவுத்துல சாணி மாதிரி ஒட்டிக்குவ.
உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம்.
சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
என் அருமை தங்கை சீதா லட்சுமிக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
ராஸ்கல்.
மழை கையில கடிச்ச போன தொண்டை கடிச்சிடும் உன்னை.
மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்றார் பெரியார். ஆனால் இன்றைக்கு தேசத்தில் என்ன நடக்கிறது? ஒண்ணு குடிச்சிட்டு பேசுறா, இல்ல குடிப்பெருமை பேசுறா. வீதிகள் தோறும் பெரியாருக்கு சிலை இருக்கிற இந்த தேசத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வாயிலாக பெறப்பட்ட தகவல்.
என்ன கொடுமை சார் இது?
நானூத்தி நாற்பத்தி ஐந்து கிராமங்களில் இன்றைக்கும் தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறது.
So sad.
அப்படியானால் என்ன பொருள்? இரட்டை குவளை, தீண்டாமை சுவர், பொது வீதியிலே தாழ்த்தப்பட்டவர்களை அனுமதியாமல் இருத்தல், அவர்கள் பிணங்களை கூட பொது சுடுகாட்டில் புதைக்க விடாமல் தடுத்தல், பட்டியல் இனத்தவர் சமைத்த உணவை உண்ண மறுத்தல்.
என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபண்ணமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை.
பட்டியல் இனத்தவர் கிராம சபை தலைவர்களாகவே ஆனால் கூட அவர்களை தரையில் அமர வைத்தல் என அவர்கள் சுயமரியாதையில் கல்லெறிந்திருக்கிறோம்.
தேசத்துல என்ன நடக்குதுன்னே தெரியலையே.
இது எங்கோ மூலையில் நடப்பதல்ல தோழர்களே, உங்களை சுற்றியும் அந்த அநீதிகள் அரங்கேறிய வண்ணம் இருக்கிறது. ஒருவேளை ஏதோ ஒரு மூலையில் உங்களுக்குள்ளும் அந்த சாதிய வன்மம் இருக்குமே ஆனால் உன் முன்னோர்களை விட உன் சாஸ்திர சம்பிரதாயங்களை விட, வெங்காயம் விளக்கமாத்த விட உன் அறிவு சிறந்தது.
இப்ப என்னடா இருக்கிற
அதை சிந்தினார் பெரியார்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அப்படி சிந்தித்தோமே ஆனால் ஒருவேளை நம்மிடம் இருந்தால் நாம் மாறிக்கொள்வோம், இல்லை என்றால் நாம் சேர்ந்து இந்த நாட்டை மாற்றுவோம் என்கிற நம்பிக்கையோடு பெரியார் நம்மை பார்த்து சிரிக்கிறார்.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்ல வேணும்.
உங்க நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க.
என்னடா பண்ண சொல்றேன்?
செம காமெடியா இல்ல?
நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம
கேப்பையா கேப்ப, நான் கேன பையில இருந்தா கேப்ப, பாப்பியா பாப்ப, நான் பரதேசி பையில இருந்தா பாப்ப.
தம்பி அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நடக்காது. அது நடக்காது, நடக்க நாங்க விட போறது இல்லை.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நான் ஒரு உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ ஒரு பொது மனிதனா? நீ பத்திரிகையிலேருந்து வெளியில வா.
பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
சொந்தமா ஒரு வானூர்தியிட இல்லாத உனக்கு எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் பிளைட் வச்சிருக்கியா நீ?
என்னப்பா நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
பரந்தூர் என்கின்ற இடத்தை மத்திய அரசு தேர்வு செய்யவில்லை.
Thank you thank you. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவ
மாநில அரசு தேர்வு செய்து அளித்த பட்டியல்ல பரந்தூரும் இருந்துச்சு.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
அதனால இன்னைக்கு சகோதரர் விஜய் அவர்கள் அங்க போய் இல்ல பிரச்சனை இருக்குன்னா ஆக்கப்பூர்வமான யோசனை சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணலாம்?
எல்லாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
வேற ஏதாச்சும் லொகேஷன் நீங்க வச்சிருக்கீங்களா? பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே பக்கத்துல பரந்தூர் வருது, வேற ஏதாச்சும் ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கா? அதையும் சொல்லணும்.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை
இன்னைக்கு தமிழகத்துல நாம் எல்லா விஷயத்தையும் எதிர்க்கக்கூடிய மாநிலமாக நாம் மாறிவிட்டால் எப்படி நாம ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார மாநிலமாக நாம் வருவோம்?
என் அனுபவத்துல பழந்தன்னு கொட்டை போட்ட எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் சேர்த்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா, இல்ல உங்க சமஸ்தானத்தையே அழிச்சிருவேன்.
ஏய் வா தலைவா, வா தலைவா, என் தலைவன் தலையை பார், உடையை பார், கழுத்துல துண்ட பார், கையில துண்டு சீட்டை பார். இனிமே எங்களை எதிர்க்கிறவன் எவன்டா? அவங்களுக்கெல்லாம் நாங்க எமன்டா. எங்களை தாண்டி நீங்க ஏர்போர்ட் கொண்டு வந்துருவீங்களாடா? மக்களுக்காக போராடுற ஒரே தலைவன் எங்க தளபதி தான்டா.
One sir one sir. டேய், நம்ம கதைக்கு ஏத்த ஹீரோ மாதிரில.
ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் இத்திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே. டேய், என்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாரு அவன். இவன் கொஞ்சம் கோவக்காரையா? நானா கொடூரமானவன். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் இருந்தா போஸ்ட்மேன் போஸ்ட்மார்ட்டம் இருப்ப நீ.
இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன்.
நம்மள மோசம் பண்ணிட்டான்டா, நம்மள ஏமாத்திட்டான்டா, பட்ட கஷ்டம்லாம் பாழா போச்சுடா.
இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிப்பேன்.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? அது என் கடமை. இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
நம்மளோட நம்மள ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது.
எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி பாக்குறேன், ஆனா உன்னை பத்தி சொல்லாம இருக்க முடியலடா.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? அது என் கடமை.
ஆனா பரந்தூர் விமான நிலையத்தை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி பதினாறுல இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது சென்னைக்கு ஒரு கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் வேண்டும், கிரீன்ஃபீல்டுனா ஒரு புதிய விமான நிலையம் கட்ட வேண்டும் என்று.
இப்ப நான் என்னடா சொல்லிட்டேன்? நீலி கண்ணீர் வடிக்கிற?
சென்னையை பொறுத்தவரை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நகரத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்துல மிக குறைந்த வசதி, அதாவது இன் டர்ம்ஸ் ஆஃப் ஸ்பேஸ் இருக்கக்கூடிய இடம் வந்து சென்னை. ஆயிரம் ஏக்கர், சராசரியாக ஆயிரம் ஏக்கர்ல சென்னை விமான நிலையம் இருக்கு. டெல்லி வந்து ஐந்தாயிரம் ஏக்கருக்கு மேல டெல்லி விமான நிலையம், ஹைதராபாத் ஐந்தாயிரம் ஏக்கர் ஹைதராபாத் விமான நிலையம், பெங்களூர் நான்காயிரம் ஏக்கருக்கு மேல.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
சோ வெறும் ஆயிரம் ஏக்கர் வச்சுக்கிட்டு நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது. ஒரு ஒரு வளர்ந்த மாநிலமாக தமிழகம் வர வேண்டும், ஒன் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் நமக்கு வேண்டும் என்றால் சென்னைக்கு ஒரு புதிய விமான நிலையம் வேண்டும். அதைத்தான் நம்ம கிரீன் ஃபீல்டுன்னு சொல்றோம். பிரவுன் ஃபீல்டாக இருந்தால் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை விஸ்தாரம் பண்ணீங்கன்னா அது பேர் பிரவுன் ஃபீல்டு. புதிதாக ஒரு விஷயத்துக்கு போனா கிரீன் ஃபீல்டு.
நான் பொறுமையா இருக்க வரைக்கும் தான் வாய் பேசும். அந்த பொறுமை போச்சு போச்சு போச்சு.
போச்சுன்னா போச்சுன்னா
அட போயா.
இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேண்டுகோள் தமிழக அரசுக்கு, இந்திய அரசுக்கு, சென்னைக்கு இன்னும் ஒரு விமான நிலையத்தை கொடுங்க.
நான் சொல்ல ராவுகாலா வந்தாச்சு.
சென்னைக்கு இன்னும் ஒரு விமான நிலையத்தை கொடுங்க.
அதை நீயே வச்சுக்க.
இந்த பரந்தூர் இடத்துலதான் இந்த புதிய விமான நிலையம் வர வேண்டும் என்பதை எப்படி முடிவு செஞ்சாங்க?
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பேசிட்டு வர்றாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கும் பொழுது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கும் பொழுது மத்திய அரசுக்கு அவங்க நிறைய இடத்தை அனுப்புனாங்க. அதுல பரந்தூரும் ஒரு இடம்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக அனுப்பின சில இடத்துல ஒரு இடத்தை மாத்தி அவங்க அனுப்புனாங்க. அதிலும் பரந்தூர் இருந்தது.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அதன் பிறகு மத்திய அரசு மாநில அரசு அளித்த பட்டியலில் இருந்து இரண்டு ஆப்ஷனை மாநில அரசு கொடுத்தாங்க. அதுலயும் பரந்தூர் இருந்துச்சு. ஆனா பரந்தூர் என்கின்ற இடத்தை மத்திய அரசு தேர்வு செய்யவில்லை.
அட கிறுக்கா, புற மாசத்துல பிறந்தவனே, எதையும் முழுசா கேட்டு போங்கடா, ஏன்டா அவசரப்படுறீங்க?
மாநில அரசு தேர்வு செய்து அளித்த பட்டியல்ல பரந்தூரும் இருந்துச்சு.
அனாவசியமா என் வாழ்க்கையில தலையிடாதீங்க. உனக்கு ஏது வாழ்க்கை, அதுல எப்ப நான் தலையிட்டேன்? இனிமே உன் வாழ்க்கையில காலத்தை விடுவோம் பாத்துக்க.
அதனால இன்னைக்கு சகோதரர் விஜய் அவர்கள் அங்க போய் இல்ல பிரச்சனை இருக்குன்னா ஆக்கப்பூர்வமான யோசனை சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? வேற ஏதாச்சும் லொகேஷன் நீங்க வச்சிருக்கீங்களா? பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே பக்கத்துல பரந்தூர் வருது, வேற ஏதாச்சும் ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கா? அதையும் சொல்லணும்.
நீங்க தானே ஒரு ஏழு எட்டு பிட்டு சேர்த்து போட சொன்னீங்க. நான் எக்கச்சக்க பிட்டு போட்டு விட்டேன். எப்படி நங்கூர மாதிரி நச்சுன்னு இருந்துச்சானே, இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன்.
இன்னைக்கு தமிழகத்துல நாம் எல்லா விஷயத்தையும் எதிர்க்கக்கூடிய மாநிலமாக நாம் மாறிவிட்டால் எப்படி நாம ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார மாநிலமாக நாம் வருவோம்?
பாண்டா பொம்மை இருந்துட்டு காண்டி ஏத்திட்டு போறோம்.
அதனால் பரந்தூர் மக்களுடைய கோரிக்கை நிறைய இடத்துல நியாயமான கோரிக்கை தான். அவங்க என்ன சொல்றாங்க, விவசாய நிலம் இருக்கு, வெட்லேண்ட்ஸ் இருக்கு, நிறைய பறவைகள் பறக்கக்கூடிய சரணாலயம் இங்க இந்த பகுதியில் இருக்கு.
நீ இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். அண்ணியாரே
அதெல்லாம் சொன்னா மாநில அரசு அந்த இடத்தை தேர்வு செய்யும் பொழுது கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். அதனால இன்னைக்கு மாநில அரசு கொடுத்தாங்க. இரண்டு கட்சிகளுமே ஆட்சியில் இருக்கும் பொழுது பரந்தூரை கொடுத்திருக்கிறாங்க. நாம் நம்முடைய வேலை மாநில அரசு கொடுத்த பட்டியல்ல தேர்வு செய்து கொடுப்பது மட்டும்தான் எங்க வேலை.
உன் கோமனை காத்துல பறக்குதுன்றக்காக என் கோமனத்தை பறக்க விட ஆசைப்படுற பத்தியா?
ஆனா சென்னைக்கு விமான நிலையம் வேண்டுமா? கட்டாயமா வேண்டும். சென்னைக்கு விமான நிலையம் வேண்டாம் என்கின்ற வாதத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம். கட்டாயமா வேணும்.
விட்டா நம்ம சிலுக்குவார் பட்டி அழுக்குவார் பட்டி ஆக்கிடுவாங்க மாப்ள.
இன்னைக்கு இருக்கக்கூடியது twenty five million two point five crore passenger handling capacity பத்தாதுங்க. அடுத்த பத்து வருஷம் பத்து கோடி டென் குரோர் அப்படின்னா கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் மில்லியன் பேசஞ்சர் கேரிங் கெப்பாசிட்டிக்கு இது விஸ்தாரம் பண்ணணும்.
என்ன என் பையனை சுத்தி கூட்டம், ஏதாவது வித்த கித்த காட்டுறானா? இது உன் பையனா? இப்படி ஒரு பிள்ளைய பத்தி என் மேல ஏவி விடணுமா?
ஆயிரம் ஏக்கர்ல நீங்க எவ்வளவு விஸ்தாரம் பண்ணுவீங்க? டெல்லியில ஐயாயிரம் ஏக்கர் இருக்கு, ஏற்கனவே சொன்னது போல. ஹைதராபாத் ஐயாயிரம் ஏக்கர், பெங்களூர் நாலாயிரம் ஏக்கர். அப்ப உங்க கெப்பாசிட்டி எல்லாம் அங்க போயிரும். தமிழ்நாடு எப்படி வளரும்?
ஆனால் இன்னைக்கு மாநில அரசு பரந்தூர் சரியா இருக்கா, பரந்தூர் மாத்திரமா அவங்களுடைய வேலை. எங்களை பொறுத்தவரை கொடுக்கக்கூடிய பட்டியலை நாங்க செயல்படுத்துறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். இரண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஐயா ஆட்சிக்கு வரும் பொழுது எழுபத்தி மூன்று விமான நிலையம்.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
கோபால், என்ன பார்த்தா உனக்கு ஆன்டி மாதிரி தெரியுதே.
ஏயா, still your young my baby.
இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டு டபுள் பண்ணிருக்கோம் விமான நிலையம் இந்தியா ஃபுல்லா கட்டுமானம். அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்துல டபுள் ஆயிருக்காங்கிற கேள்வி நம்ம கேட்பாங்கல்ல. எல்லா மாநிலத்திலும் டபுள் ஆகுது, யூபியில டபுள் ஆகுது, வேகமா விமான நிலையம் கட்டுறாங்க, வளர்ச்சி அடைகிறாங்க.
இந்த விஷயத்துல மாப்பிள்ளை ஜெட்டுனா நீங்க ராக்கெட், நீ ஜாக்கெட்.
அப்ப நானே
தமிழகத்துல எத்தனை விமான நிலையங்கள் புதுசா வந்திருக்கு, வளர்ச்சியும் வேண்டும். ஆனால் சகோதரர் விஜய் அவர்கள் எல்லோருக்கும் நான் சொல்வது என்னவென்றால், உங்க அப்போஸ் பண்றீங்களா, ஆக்கப்பூர்வமான யோசனை கொடுங்க.
அதுக்கு என்னென்னடா பண்ண சொல்ற?
இது வேண்டாம் என்றால் எங்கே வேண்டும் அதையும் சொல்லுங்க. அல்லது மாநில அரசு இதை தேர்வு பண்ணீங்கன்னா இதெல்லாம் பார்த்துதான் நீங்க தேர்வு பண்ணிருப்பீங்க. மக்களை கன்வின்ஸ் பண்றது உங்க வேலை.
நீ இப்ப பேசிக்கிட்டு பேச்சு அத பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா.
ஆனால் மத்திய அரசுக்கும் இடத்தை தேர்வு செய்ததற்கும் சம்பந்தம் இல்லை.
இவ முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா அவ்வளவு நல்லவ மாதிரி தெரியலையே.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளியே பேசிட்டு இருக்கீங்க சார்.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசும் பொழுது, குறிப்பாக சகோதரர் விஜய் அவர்கள் பேசும் பொழுது, மத்திய அரசுக்கு இதுல என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வியை தான் நான் கேட்கிறேன்.
ஏன் இப்படி காட்டி பின்னாடி தரமா நடந்துக்கிற? முதல்ல மனுஷால புரிஞ்சு கத்துக்க. இன்னொரு தடவை அப்படி பண்ண.
பரந்தூர் விமான நிலையம் விரைவுபடுத்தணும்.
அதெல்லாம் நடக்காது தம்பி, அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நடக்காது.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
அது நடக்காது, நடக்க நாங்க விட போறது இல்லை.
தீர்ற பாம்பு மாதிரி இருப்பானே, இப்போ பல்ல புடுங்குற பாம்பு மாதிரி இப்படி உட்கார வச்சிருக்கிய, என்ன மந்திரம் போட்ட?
நான் ஒரு உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ ஒரு பொது மனிதனா? நீ பத்திரிகையிலேருந்து வெளியில வா. சொந்தமா ஒரு வானூர்தியிட இல்லாத உனக்கு எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல airport?
What a brilliant point.
Flight வச்சிருக்கியா நீ? ஏற்கனவே இருக்குல்ல ஃப்ளைட், வானூர்தி நிலையம் இருக்குல்லப்பா. மதுரைக்கு எத்தனை வண்டி பறக்குதுன்னு நினைக்கிறேன்?
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான், அவனை நம்பாத.
ஒரே ஒரு வண்டி இண்டிகோ. திருச்சிக்கு எத்தனை அலைவரிசை இருக்குன்னு நினைக்கிறேன்? காலையில் ஒன்று, ராத்திரிக்கு ஒன்று, தூத்துக்குடிக்கு ஒன்று.
மூடிக்கு போனா என் புண்ணாக்கு.
ஏற்கனவே இருக்கிற பன்னாட்டு முனைமத்தில் உலகத்தின் மிகப்பெரிய வானூர்தி வந்து இறங்கிட்டு போயிட்டு. யாராவது இந்த வசதி பத்தலை, இந்த விண்ணூர்தி இறங்கி ஏறதுக்கு இடம் பத்தலை, யாராவது போராடிருக்காங்களா?
ஏய், யாரு அந்த பிளாக் டாக் உள்ள வந்து காரியத்தை கெடுத்துட்ட?
இல்ல ஒரு சின்ன விண்ணப்பம் மனு. எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர் நீ விளை நிலத்தை பறிக்கிற? எதுக்கு? ஏன்னா நீ பரந்தூர்ல வாங்கி போட்டிருக்கிற ஜி ஸ்கொயர்ல பலாயிரம் கோடி அது இருக்குது. இங்க விண்ணூர்தி நிலையம் வந்துச்சுன்னா அது பெரிய அந்த அதன் சந்தை அதிகமாயிரும்.
குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே.
எலும்பு துண்டுக்கு நாய் நாக்கு தொங்க போட்டு ஓடும்ல அங்கே இங்கே கமிஷன் காசுக்கு. பள்ளிக்கூடம் கட்ட காசு இல்லை, அப்ப எதுக்கு airport?
No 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 no, உணர்வுகளை கட்டுப்படுத்தணும். இப்படி எல்லாம் அவசரப்படக்கூடாது.
பள்ளிக்கூடம் கட்ட உனக்கு காசு இல்லை, பிச்சை எடுக்கிறீல்ல.
எதுக்கு ஏர்போர்ட்?
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
நான் கேட்டனா நான் கேட்டனா சொல்லு. இந்த விமான இந்த விமான நிலையத்துல இறங்க இருப்பா, இந்த விமான நிலையத்துல இறங்க முடியல, திருப்பி எடுத்துட்டு போயிட்டோம்னு ஏதாவது உங்களுக்கு
எவனாச்சும் எதிர்த்து கேள்வி கேட்கறீங்களாயா? அகராதி பிடிச்ச பயவுலாம் வந்து நிக்கிறாங்களே.
உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு, உங்க எல்லாரையும் கூடயும் பேசி ஆகணும்னு தோணுச்சு, உங்க எல்லாரு கூடயும் நான் நிப்பேன், நீ தொடர்ந்து நிப்பேன் சொல்லணும்னு தோணுச்சு.
உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார். எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான்.
இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
அதே மாதிரிதான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான். அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன்.
இது எப்படி
கலக்கிட்டல?
அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
என்ன உங்க வீட்டுல இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது. நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டுல நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்தி தான் எடுத்து சொன்னேன்.
How do I tell you?
அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு, சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம்.
எங்கடா இங்க வந்தியா?
ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் இத்திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின.
அக்கிரமம் எங்கெங்க தலைவிரிச்சு ஆடுதோ அங்க இந்த சினேக் பாபு படம் எடுத்து ஆடுவான். வாங்க போலாம்.
அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம்.
விற்று, இத்தோட விற்று. இது எச்சரிக்கை இல்ல, கட்டளை.
அத இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன். இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிப்பேன்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
எனக்கு அரசியல் ஆயிரம் எதிரி இருக்கான், அதுல முதல் எதிரி நீதான்.
இதை நான் சொல்லலன்னு வைங்களேன், இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க. சரி, நமக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லைன்னு வைங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் புவி வெப்பமயமாதல் பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம பாக்குறோம்.
ஆஹா, ஒரு குருப்பா தாயா அலைகிறாங்க, அதுவும் என்கிட்டயே வர்றாங்களே.
இப்ப ரீசெண்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர ஃபிளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுட்டு வட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை, நீர்நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது.
நம்ம யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியுன்றது தான் முக்கியம்.
நைன்டி பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலங்கள், நைன்டி பர்சன்ட் ஆஃப் நீர்நிலைகளை அழிச்சு இங்க அந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும்.
காந்தா தூள் பண்ணிட்டல தூளு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.